அமர்நாத் லிங்கம் மற்றும் அமர்நாத் யாத்திரை பற்றி சில தகவல்கள் இங்கே தமிழில் நாங்கள் தர முயற்சித்துள்ளோம். அமர்நாத் லிங்கம் என்பது இந்தியாவின் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் இமயமலையில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் பன்னிரண்டு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஆறு அடி உயரத்தில் அமைந்துள்ள ஒரு குகை கோயிலாகும். அமர்நாத் லிங்கத்தின் சிறப்பு என்பது அது மனிதனால் செதுக்கப்படாத இயற்கையாகவே பனிக்கட்டியால் உருவாகும் ஒரு சிவலிங்கம் ஆகும். இதை சுயம்பு பனிலிங்கம் என்று அழைக்கிறார்கள். மிகவும் குளிர்ந்த குகைகளில் அல்லது பனிக்கட்டி நிரம்பிய இடங்களில் குகையின் கூரையிலிருந்து சொட்டும் நீர் உறைந்து தரையிலிருந்து கூரையை நோக்கி மேல் நோக்கி வளரும் பனிக்கட்டி தூண் போன்ற அமைப்பை ஆங்கிலத்தில் ஐஸ் ஸ்டாலாக்மைட் என்று சொல்வார்கள். நாம் தமிழில் பனித்தாழ்தூண் அல்லது பனிக்கட்டி தாழ்தூண் என்று அழைக்கலாம். அமர்நாத் குகையில் உருவாகும் பனிலிங்கம் அதாவது அமர்நாத் ஐஸ் லிங்கம் ஒரு வகையான பனித்தாழ்தூண் தான். அங்குள்ள குகை கூரையில் இருந்து சொட்டும் நீர் கீழிருந்து உறைந்து சிவலிங்க வடிவத்தில் மேலெழும்பி நிற்கிறது. பொதுவாக கோடை காலமான மே மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் வரை குகைக்குள் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நீர்க்கசிவு ஏற்பட்டு கடும் குளிரால் உறைந்து பனிக்கட்டியாக லிங்க வடிவில் உருவாகிறது. இன்னொரு அதிசயமான தகவல் என்னவென்றால் அந்த லிங்கத்தில் சந்திரன் தாக்கம் ஏற்படுத்துகிறது என்பதுதான். இந்த பனிலிங்கத்தின் அளவு சந்திரனின் வளர்பிறை மற்றும் தேய்பிறை காலங்களுக்கு ஏற்ப மாறுவதாக நம்பப்படுகிறது. பௌர்ணமி அதாவது முழு நிலவு நாட்களில் லிங்கம் முழு உருவிலும் அமாவாசை காலங்களில் உருகுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த பிரதான லிங்கத்துடன் இயற்கையாகவே உருவாகும் மேலும் இரண்டு சிறிய பனி வடிவங்களும் குகைக்குள் உள்ளன. இவற்றை பார்வதி தேவி மற்றும் விநாயகராக பக்தர்கள் கருதி வழிபடுகின்றனர். இது பற்றிய ஒரு புராண கதை உள்ளது. அதை நாம் தெரிந்து கொள்வோம். சிவபெருமான் மனிதருக்கும் தெய்வங்களுக்கும் கூட தெரியாத ஒரு ரகசியத்தை, அதாவது ஆங்கிலத்தில் சீக்ரெட் ஆஃப் இம்மோர்டாலிட்டி எனப்படும் ஒரு அழியாமை ரகசியத்தை பார்வதி தேவிக்கு மட்டும் உபதேசிக்க முடிவு செய்கிறார். அந்த உபதேசம் மிகுந்த அமைதியில் நடக்க வேண்டியதால் உலகத்திலிருந்து விலகி ஹிமாலயத்தின் ஆழமான குகையை, குறிப்பாக அமர்நாத் குகையை சிவபெருமான் தேர்ந்தெடுக்கிறார் என்று இந்து புராணங்கள் கூறுகின்றன. அங்கேதான் அவர் பார்வதி தேவிக்கு அமரத்வ ரகசியம் எனப்படும் அமரக்கதை, அழிவற்ற வாழ்வின் உண்மையை பற்றி உபதேசிக்கிறார். அமரத்வ ரகசியம் என்ற உபதேசம் ஆன்மாவின் அழிவில்லாத தன்மை, பிறப்பு மரணம் ஆகியவை மாயை என்று விளக்குகிறது. ஆண்டுதோறும் பனிலிங்கம் உருவாகியிருக்கும் கோடை காலமான ஜூலை முதல் ஆகஸ்ட் வரையிலான சுமார் நாற்பத்தி ஐந்து முதல் அறுபது நாட்கள் வரை இந்த யாத்திரை நடைபெறும். இது ஒரு மிக கடுமையான மற்றும் சவாலான புனித பயணமாக கருதப்படுகிறது. யாத்திரைக்கு முக்கியமாக இரண்டு பயண பாதைகள் உள்ளன. முதலாவது பாதை ஆங்கிலத்தில் பஹல்கம் ரூட் எனப்படும் பஹல்காம் பாதை. இது ஸ்ரீநகரிலிருந்து சுமார் நூற்று நாற்பத்து ஒன்று கிலோமீட்டர் தொலைவில் தொடங்கி பாரம்பரியமாக பயன்படுத்தப்படும் நீண்ட மற்றும் கடினமான பாதை. மற்றொன்று ஆங்கிலத்தில் பால்டல் ரூட் எனப்படும் பால்டால் பாதை. இது சற்று குறுகிய மற்றும் செங்குத்தான பாதை. பக்தர்கள் பெரும்பாலும் நடந்தும் குதிரை சவாரி மூலமாகவும் அல்லது ஹெலிகாப்டர் சேவை மூலமாகவும் குகையை அடையலாம். யாத்திரை செல்பவர்கள் கட்டாயமாக முன்பதிவு செய்து அதற்கான மருத்துவச் சான்றிதழை வைத்திருக்க வேண்டும். பதிமூன்று வயதுக்கு குறைவான குழந்தைகள், எழுபத்து ஐந்து வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் யாத்திரையில் பங்கேற்க அனுமதிக்கப்படுவதில்லை. மோட்சத்திற்கான தேடலில் இது ஒரு முக்கியமான யாத்திரையாக கருதப்படுகிறது. இயற்கையாக தோன்றும் இந்த பனி லிங்கத்தை தரிசிப்பது வாழ்நாளில் ஒரு அரிய ஆன்மீக அனுபவமாக கருதப்படுகிறது. இந்த யாத்திரை அதன் ஆன்மீக முக்கியத்துவம் மட்டுமின்றி இமயமலையின் மிக உயரமான மற்றும் சவாலான பாதைகளில் மேற்கொள்ளப்படும் பயணத்தாலும் உலக புகழ் பெற்றது. அனைவரும் ஈசன் அருள் பெற்று நலமுடன் வாழ்க.